Yenthai Ramanujamuni காணொளி காட்சி வழியாக இனிய மார்கழியில் சிறு காலை பொழுதில் உங்களோடு கூடி நமக்காக அவதரித்த திருமகளார் ஆண்டாள் நாச்சியார் பாடிக் கொடுத்த நற்பாமாலையில் தொகுக்கப்பட்ட உட்பொருள்களையெல்லாம் புதுவை பெண்பிள்ளை வார்த்தை என்கிற தலைப்பிட்டு உங்கள் முன்பே அர்ப்பணிக்கிறோம். படித்து இன்புற்று எங்கும் திருவருளும் குருவருளும் பெற்று சிறந்திட கோதையின் திருத்தாள்களில் பணிந்து நிற்கிறோம். புதுவை பெண்பிள்ளை ரகசியம் வார்த்தை இருபத்தி ஐந்து. உன்னை அறுத்தித்து வந்தோம் என்றேனோ உலகம் நிறைந்த புகழ் மங்கையைப் போலே. இவ்விடத்தில் பகவத் ஆராதனையின் பெருமை பேசப்படுகிறது. ஒரு சமயம் பிருந்தாவனத்தில் பிராமண பத்தினிகளை ஸ்ரீகிருஷ்ணன் அனுகிரகித்த சமயத்தில் அந்த ஸ்திரீகள் ஸ்ரீ கிருஷ்ணனோடு பிரியாது அனுவர்த்தனம் செய்ய வேண்டி பிரார்த்தித்து நிற்க, அது சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணன் அருளி செய்த வார்த்தை, என்னோடு கூடியிருப்பதை காட்டிலும் கிரகஸ்தாசிரமத்தில் இருந்து கொண்டு தர்மத்தை அனுஷ்டிப்பதோடு என்னை ஆராதிப்பது, என்னுடைய கதைகளை கேட்பது, என்னுடைய கீர்த்தனங்களை பாடுவது, என்னை பக்தி ஸ்ரத்தையோடு மனனம் செய்வது, இத்தகைய என் விஷயமான ஆராதனாரூபமான கைங்கரியங்களை செய்து வருவீர்களாகிற மேலான பதவிகளை பெறுவீர்கள் என்று இங்கனே சில உபதேசங்கள் செய்து போந்தும். ஸ்ரீ கீதையில் அர்ஜுனனுக்கும் கடைசியாக பிரபத்தி நிஷ்டையை உபதேசித்த அந்த சமயத்திலும் என்னையே ஆராதனை செய், என்னையே வணங்கு, என்னிடத்திலே பக்தி ஸ்ரத்தையோடு இருப்பாயாக என்றும் அனன்ய பிரயோஜனமாக இதர சிந்தனையற்று என்னை யார் ஆராதித்து வருகிறார்களோ அவர்களுடைய யோக க்ஷேமங்களை நான் வகிக்கிறேன் என்றும், இன்னும் பகவத் ஆராதனை இல்லாமல் புஜிப்பவன் பாபத்தையே புஜிக்கிறான் என்றும், அவன் எத்தகைய சுகத்தையும் பெற்று வாழ மாட்டான் என்றும், நிந்திக்கத்தக்கவன் என்றும் ஸ்ரீகிருஷ்ணனால் பேசப்பட்டிருக்கிறது. உள்ளுரை பொருள் மற்றும் ஐதிஹ்ய நிர்வாகச் சாயை. சேத்தனர்களை ரட்சிக்கும் பொருட்டு ஈஸ்வரன் பஞ்ச பிரகாரங்களிலே வியாபித்து ரட்சிக்கும் அவற்றில் அர்ச்சாவதாரமே சிரேஷ்டமானதென்றும் ஆராதிக்கத்தக்கதுமாய் எல்லா குணங்களும் பூரணமாயிருக்குமென்று அந்த அர்ச்சாவதாரத்தின் பெருமையை நூற்றுக்கணக்கான வருஷங்கள் சொன்னாலும் ஒருவராலும் சொல்லி முடிக்க முடியாது என்றும் சாஸ்திரங்களிலே எடுத்தோதப்பட்டுள்ளது.
ஆழ்வார்கள் பல இடங்களிலும் பிரபத்தி பண்ணி அருளியதும் அர்ச்சாவதாரம்தான். தமருகந்தது எவ்வுருவம் அவ்வுருவம் முதல் திருவந்தாதி என்கிறபடியே சேத்தனர்க்கு அபிமதமான திரவியத்திலே விபவ விசேஷங்கள் போலன்னிக்கே தேச காலாதிகாரி நியமம் இல்லாதபடி சந்நிதி பண்ணி அபராதங்களை காணா கண்ணிட்டு அர்ச்சக பரதந்திரமான சமஸ்த வியாபாரங்களையும் உடையனாய்க் கொண்டு கோயில்களிலும் கிரகங்களிலும் எழுந்தருளி நிற்கும் நிலை. இந்நிலையில் சர்வேஸ்வரன் நின்று ஸ்வசுவாமி பாவத்தை மாறாடிக்கொண்டு அக்ஞரை போலேயும் அசக்தரை போலேயும் அஸ்வதந்திரரை போலேயும் இருக்கச் செய்தேயும் அபார காருண்ய பரவச்சனாய்க் கொண்டு சர்வ அபேட்சித்தங்களையும் கொடுத்தருளும். அன்றியும் உன்னை என்றதால் எம்பெருமானுடைய அசாதாரண பெருமையை உணர்த்தி அருத்தித்து வந்தோம் என்றதால் அவன் திருவடிகளில் பண்ணும் பணிவிடைகளை உணர்த்துகிறது. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம்.
ஒருத்தி மகனாய் பிறந்து ஆ ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர ஒருத்தி மதி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர தரிகிலனாகி தான் தீங்கு நினைத்த தரிகிலானாகி தான் தீங்கு நினைத்த கருத்தை பிழைப்பித்து கஞ்சல் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே கஞ்சன் வயிற்றில் நெருப்பென்ன நின்ற நெடுமாலே நெருப்பென்ன நின்ற நெடுமாலே உன்னை அருத்தித்து வந்தோம் பறை தருதியாகில் திருத்தக செல்வமும் சேவகமும் யாப்பாடி திருத்தக செல்வமும் சேவகமும் யாப்பாடி வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம் பாவாய் வருத்தமும் தீர்ந்து மகிழ்ந்தேலோரெம் பாவாய் பா ஒருத்தி மகனாய் பிறந்து ஆ ஒருத்தி மகனாய் பிறந்து ஓரிரவில் ஒருத்தி மகனாய் ஒளித்து வளர.